Hi friends, welcome to Latha's Ulagam. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சம் கீரை காயெல்லாம் இருக்குது, கொஞ்சமாக தான் இருக்குது. அதை பறிச்சிடலாம் அப்படின்ட்டு தாங்க மாடிக்கு வந்திருக்கேன். செங்கீரை ஃபஸ்ட்டு பறிக்க போகிறேன். இது வந்து தானாகவே விதை உளுந்து முளைச்சிருக்கு. ஏற்கனவே ஒரு க்ரோ பேக்கில் கூட இருந்து நான் கட் பண்ணுறதெல்லாம் காமிச்சிருக்கிறேன். இதில் வந்து ஒரு நாலஞ்சு கீரை போல் விழுந்து முளைச்சி அது தண்டு நல்லா பருமனாகவே வந்திருக்கு. பெரிய பெரிய செடியாகவே இருக்குது இந்த செங்கீரை. இதை வந்து கட் பண்ண கட் பண்ண திரும்ப தழைஞ்சி வந்துக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே இருக்கிற ஒரு க்ரோ பேக்கில் கூட நான் கட் பண்ணி எடுத்தேன். ஒரு மூணு தடவை கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ திரும்ப நாலாவது தடவையும் தழைஞ்சி வந்திருக்கு. இந்த க்ரோ பேக்கில் இருக்கிற செங்கீரை எல்லாமே இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து இந்த க்ரோ பேக்கில் வேறு செடி போட போகிறேன். ஏற்கனவே பாருங்கள், இந்த க்ரீன் கலரில் இருக்கிறதெல்லாம் வந்து கத்திரி நாற்றும் தக்காளி நாற்றும் விட்டுருந்தேன். இதில் அதை எடுத்து நட்டது போக மீதி குட்டி குட்டி செடியாக இருந்ததெல்லாம் இதுலேயே விட்டுருக்கேன். இது கொஞ்சம் பெரிய செடியான பிறகு இன்னும் ஒரு வாரம் கழித்து தான் நடணும். வேறு கேனுக்கு ஒரு கேனுக்கு ஒரு செடி மாதிரி எடுத்து நடணும். இப்போ கொஞ்சம் கத்திரிக்காய் வெண்டைக்காய்லாம் இருக்குது, அதை பறிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே வந்து குடமிளகாய் எடுத்து நட்டிருந்தேன். ஒரு பெரிய க்ரோ பேக்கில் நாலு செடி நட்டிருந்தேன். அதில் வந்து இந்த செங்கீரை விதை விழுந்து நிறைய முளைச்சிருந்தது. அதை ஏற்கனவே நான் பறித்து சமைச்சிட்டேன். இப்போ வந்து இதில் இருக்கிறத பறிச்சிட்டேன் அப்படின்னாக்கா இன்னொரு க்ரோ பேக்கில் கேன், அது பிளாஸ்டிக் can, அதில் வந்து இன்னும் கொஞ்சம் செடி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்ருக்கேன். அது திரும்ப தழைஞ்சு வந்துகிட்டே இருக்குது. அது ஒரு இதில் இருந்தால் போதும். அதனால் இதை வந்து வேரோடையே பிடுங்கிட்டேன். இதை வேரோட பிடுங்கினோம் அப்படின்னா தான் இதில் இருக்கிற கத்திரி நாற்றும் தக்காளி செடியும் பெருசாகும். இப்போ வந்து அவரைக்காய், வெண்டைக்காய், கொத்தரங்காய், கத்திரிக்காய் இது நாலு தாங்க இருக்குது. முள்ளங்கி கொஞ்சம் இருக்குது, சிகப்பு முள்ளங்கி இருக்குது. அது வந்து இன்னொரு நாள் தான் பறிக்கணும். இன்னொரு கார்னரில் வந்து ஒரு நாலு பெரிய க்ரோ பேக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணியிருக்கேன். அதை வந்து கிளறிட்டு அதிலெல்லாம் விதை போட்டிருக்கேன். அதை வந்து இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன், என்னென்ன விதை போட்டிருக்கேன், எது எது முளைச்சி வந்திருக்கு அப்படின்னு இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். அடுத்து இந்த லைனில் கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது, ஒன்று ரெண்டு தான் இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கத்திரிக்காய் பச்சை வெண்டைக்காய் தான் இது. நம்ம கடைகளில் கிடைக்குள்ள சாதா வெண்டைக்காய் அதுதான் இது. கூட கத்திரிக்காயும் கொஞ்சம் இருந்துச்சு. அவரைக்காய் வந்து ரொம்ப எண்ணி எண்ணி தாங்க காய்க்குது, நிறைய காய்க்க மாட்டேங்குது. இனிமேல் தான் கொஞ்சம் ஆட்டு எருவெலாம் வைக்கணும். அப்புறம் ஒரு பெரிய க்ரோ பேக்கில் வெள்ளை முள்ளங்கி போட்டிருக்கேன். அது வந்து பழைய விதையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதையும் போட்டுட்டேன். கொஞ்சம் அதிகமாக தான் போட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா செடியுமே முளைச்சிருச்சு. அப்படியே நாற்று விட்ட மாதிரி நிறைய முளைச்சிருக்கு. அது கொஞ்சம் பெரிய செடியான பிறகு வெவ்வேறு க்ரோ பேக்கில் மாற்றி நட்டுக்கலாம். அதை நடும்போது நான் காமிக்கிறேன். அவரைக்காய் பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ இருந்த அவரைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், செங்கீரை எல்லாமே பறிச்சிட்டேன். இலை நல்லா பெரிய பெரிய இலையாக இருக்குது செங்கீரையோட இலை. நம்ம கையில் ஒரு கையளவுக்கு இருந்ததுன்னா போதும், மசியல் செஞ்சுக்கலாம், பொரியல் செஞ்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். அப்புறம் இன்னொரு நாள் வந்து கொஞ்சம் கொத்தரங்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் இருந்தது, அதையெல்லாம் பறிச்சிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.